உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப சுவையான பூண்டு பொடி. இந்த பூண்டு பொடி ரொம்ப சுவையாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது நம்ம எப்படி செய்கிறோம், நம்மளோட சேனலில் நம்ம போட்டதில்லை. அதனால் அந்த பூண்டு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற சமையல் புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த பூண்டு பொடி எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த பூண்டு பொடிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பூண்டு பொடிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பூண்டு நல்லா உரித்து, அதாவது உரிக்காமல் இந்த மாதிரி இந்த இதெல்லாம் எடுத்து இப்படி கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன் சுத்தப்படுத்தி. 5 பட்டை மிளகா, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு 8 போட்டுங்க. ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனு மல்லி, ஒரு கொட்டைப்பாக்கு சைஸு புளி, கட்டி பெருங்காயம் இந்த சைஸ் போடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு. கலர் கம்மியாக வரும்னு நினைக்கிறவங்க ஒரு 1/4 டீஸ்பூனு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்ப வாசனையாக உடம்புக்கு நல்லது. பூண்டு பொடிக்கு தேவையான பொருளை மறுபடியும் பார்க்கலாம். பூண்டு, கடலைப்பருப்பு, மல்லி, உளுத்தம்பருப்பு, எண்ணெய், புளி, காஷ்மீர் மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம், பட்டை மிளகாய். எண்ணெய் ஊற்றிக்கிறோம் கொஞ்சம். எண்ணெய் சூடாகணுன்னு நம்ம இந்த பூண்டை அதில் கொட்டிக்க வேண்டியதான். அப்படியே எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்க வேண்டியதான். பூண்டை வதக்கியாச்சு, இதை எடுத்துடலாம். இந்த பெருங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இதையும் எடுத்துடலாம். அடுத்தது பட்டை மிளகாய். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு, இதையும் எடுத்துடலாம். அடுத்தது கடலைப்பருப்பு, அது கூடவே உளுத்தம் பருப்பையும் போட்டுக்கலாம். அடுத்தது மல்லி, இதையும் அது கூட போட்டுக்கலாம். புளி, இதையும் நம்ம எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை எல்லாத்தையும் ஆற வச்சு உப்பு சேர்த்து நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதோட சொன்ன கலருக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் அது கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இதை அப்படியே அரைச்சிடலாம். இது இந்த பூண்டு பொடி அரைச்சி எண்ணெய் ஊற்றுற வீடியோ மிஸ் ஆயிடுச்சு நம்ம, அதனால தான் அதை காட்ட முடியல. இங்கே வந்து பாருங்கள் இப்படி இருக்குது. நல்லெண்ணெயை அப்படியே ஃபுல்லாக ஊற்றி விட்ருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இட்லியோ தோசையோ இல்லை சாதத்து கூட கூட இது சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பா, இதோட மனமே மனம்தாங்க. ஆமாம். நல்லெண்ணோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. பூண்டு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டா 10 இட்லி இல்லை, சர்வ சாதாரணமாக இறங்கும். அவ்வளோ டேஸ்டான பூண்டு பொடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையில அல்டிமேட்டாக இருக்குது. நம்மளை நாம தான் பாராட்டிக்கணும். எனக்கு இதோட சுவை வந்து அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. ஆஹா, அற்புதங்க. நீங்கள் இதை 10 நாள் இல்லை 15 நாள் இல்லை வெளியிலே வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது இது. நீங்கள் நல்லெண்ணெயை நல்லா ஊற்றி வச்சிங்க. இன்னும் கூட நிறையா ஊற்றி வச்சிங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இன்னும் தாராளமாக ஊற்றிட்டீங்கன்னா நல்லா குழ குழன்னு ஆகும். நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். இன்னும் எண்ணெயை ஊற்றி நீங்கள் இதை அதிகமாக்கி வச்சுக்கலாம். இது திக்காக தான் இருக்குது என்கிட்ட இப்போ.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு நம்ம சேனலை அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு உந்து சக்தி. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புது புது சமையலை தொடர்ந்து நான் போட முடியும். உங்களோட ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.